வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு சாப்பிட்டு கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கனுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாய கருவி நோட்டிஃபிகேஷனும் தேவைப்படுற விவசாய கருவியும் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கொள்ள நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய கலப்பைன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு கலப்பை தாங்க, 5 கலப்பைங்க. இதோட இன்ச்சு பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சு உள்ள கலப்பை தாங்க இது. மினிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 45 ஹெச்பிலேருந்து 60 ஹெச்பி வரைக்கும் இந்த கலப்பை போட்டு யூஸ் பண்ண நண்பர்களே. இப்போ தான் சைடு வந்து கட்டியிருக்கிறாங்க. கலப்பையெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. எங்கே பெண்டு கிண்டு எதுவுமே இல்லைங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 45,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போய் பார்த்து கலப்பையை பார்த்துட்டு நீங்கள் ரேட்டை பேசி எடுத்துக்கொள்ள நண்பர்களே. கலப்பை இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அருகில் தாங்க கலப்பை இருக்குதுங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் கலப்பையை பார்த்து எடுத்துக்கொள்ள நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி ஃபாலோ பண்ண நண்பர்களை சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. நன்றி, வணக்கம்.